பெருமழை காரணமாக தூத்துக்குடி கோரப்பள்ளம் குளம் உடைந்து பத்து கிலோமீட்டர் தொலைவுக்கு தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனால் கைக்குழந்தைகளுடன் மக்கள் வெளியேறி வருகின்றனர். இது தொடர்பான தகவல்களை எமது செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். ஜெயக்குமார், களத்தில் என்ன மாதிரியான சூழல், இது தொடர்பான முழு விவரம்?
இந்த ரோடு தான் போகணும். இதுவும் மூழ்கிருச்சு. ஊரை விட்டு வெளியே வரணும்னா சுற்றி தண்ணி, இந்த புறமும் தண்ணி, அந்த புறமும் தண்ணி. வெளியே நீச்சல் அடிச்சு வரலாம்னா அதுவும் கிடையாது.
ஜெயக்குமார், தற்போது மழை ஓய்ந்துள்ள சூழலில் அங்க மழை நீர் எந்த அளவிற்கு தேங்கியுள்ளது, வடிய தொடங்கியுள்ளதா?
தூத்துக்குடி பெய்து வந்த நேற்று நேற்று மழை வந்து லேஸ் மழை.
பெருமழையால் கோரப்பள்ளம் குளம் உடைந்து வெள்ள நீரானது வெளியேறியதை தொடர்ந்து குடியிருப்புகளுக்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளதால் அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதனால் பெண்கள் கைக்குழந்தைகளுடன் அங்கிருந்து வெளியேறி வரும் சூழல் நிலவுகிறது. இதன் காட்சிகளை தற்போது காணலாம்.
அவன் நேத்து காலையில இருந்து சுத்திட்டு தான் இருக்காரு.
இப்ப நான் என் செல்லு அப்படி நீச்சல் அடிச்சு போய்ப்பேன் அங்கிட்டு பக்கம். ஏட்ட வண்டி இங்கே தான் இருக்கு.
தண்டவாளத்தை வந்து இப்படி வந்தோம், தண்ணி இவ்வளவு இருக்கு.
ஆனா எங்க அப்பா வரல, எங்க அப்பா ஏத்தல, எங்க அப்பா ஏத்தல இருந்தா.
நான் அதனால அப்படி போயிருந்தா கூட நேரம் போயிருந்து திருப்பல நான் சொன்னது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.